வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். வனங்களின் ராஜா மீண்டும் வனத்திற்கு திரும்பினான். ஊட்டி, கேத்தி, எமரால்டு பகுதிகளை விட்டு ஒற்றை யானை பாதுகாப்பான பயணத்திற்கு திரும்பியது. கடந்த சில நாட்களாக ஊட்டி, கேத்தி, எமரால்டு போன்ற மலையக குடியிருப்பு பகுதிகளில் அவ்வப்பொழுது தோன்றி பரபரப்பை ஏற்படுத்திய ஒற்றை யானை இன்று அதன் இயல்பான வாழ்விடமான கெத்தை காட்டு பகுதிக்குள் பாதுகாப்பாக திரும்பியுள்ளது. இந்த மகிழ்ச்சியான செய்தி பொதுமக்களிடையே நிம்மதியை ஏற்படுத்தியுள்ளது மட்டுமல்லாமல் வனத்துறையின் அர்ப்பணிப்பையும் எடுத்துக்காட்டுகிறது. உதகை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில வாரமாக காணப்பட்ட இந்த ஒற்றை யானை பொதுமக்களின் இடையே அச்சத்தை ஏற்படுத்தியது. சில நேரங்களில் நகர்ப்புற பகுதிகளுக்குள் புகுந்து வீதிகளில் சுற்றித் திரிந்ததால் போக்குவரத்தில் இடையூறுகள் ஏற்பட்டன. விவசாய நிலங்கள், தோட்டங்கள் மற்றும் வீடுகளுக்கு அருகிலும் யானையின் காட்சிகள் பதிவாகியது. இவ்வாறு மனிதர்கள் அதிகம் கூடிய பகுதிகளில் யானை நுழைந்ததை அடுத்து வனத்துறை மிகுந்த கவனத்துடன் கண்காணிப்பு நடவடிக்கைகளை துவக்கியது. டிரோன் கேமராக்கள், ரேஞ்சர்கள் மற்றும் வனக்காவலர்களின் ஒருங்கிணைந்த உழைப்பின் மூலம் யானையின் திசை மாற்றம் மிக எச்சரிக்கையுடன் மேற்கொள்ளப்பட்டது. நேற்று இரவு ஒற்றை யானை தற்பொழுது அதன் பூர்வீக வனப்பகுதியான நீலகிரியின் எல்லையான கெத்தை காட்டு பகுதியில் நுழைந்துவிட்டது. இது அதன் இயற்கையான வாழ்விடம். யானை எந்த அளவிலும் சிரமமடையாமல் வெறுப்படைந்த நிலைக்கு செல்லாமல் அதன் வசிப்பிடத்திற்கு திரும்பியது என்பது மிகப்பெரிய வெற்றியாகும். இயற்கை வனவிலங்குகளின் நகர்வுகள் என்பது இயற்கையின் ஒரு பகுதியாக இருந்தாலும் மக்கள் வாழும் இடங்களுக்குள் அவை நுழையும் பொழுது ஏற்படும் விளைவுகள் பெரிதாக இருக்கலாம். இந்த சூழ்நிலையில் யானையை வனப்பகுதிக்குள் திருப்பிச் செல்லும் வனத்துறையின் முயற்சி பாராட்டுதலுக்குரியது. பொதுமக்கள், சுற்றுச்சூழலியலாளர்கள் மற்றும் வனவிலங்கு ஆர்வலர்கள் இதனை பாராட்டியுள்ளனர். விலங்குகளுக்கு அவர்கள் இயற்கையான சூழலை மீண்டும் வழங்குவது என்பது மனிதனின் பொறுப்பாக இருக்கிறது. வனத்துறை இந்த முயற்சியில் மிக சிறப்பாக செயல்பட்டுள்ளது என்று ஒரு சுற்றுச்சூழல் வன ஆர்வலர் கருத்து தெரிவித்தார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
அது எவ்வளோ தூரம் சுற்றிட்டு வந்துருக்குது. அது போயிடும், அது போய் அவன் கேங் கூட ஜாயிண்ட் ஆயிரும்.
அப்படியே போட்டுல.
அதுதான் வழிங்க, அதுதான் வழி.
हत्ती देखे आंगन में, हमारा आंगन में हत्ती। देख टार्च मर दिसता।
देख।